எட்டு திசையாலும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. ஏ கருப்பு நிலா நீதான் கலங்குவதே.
கேப்டன் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும்.
நளினி கூட நடிச்சிருப்பாரு ஒரு பழைய படம் ஒன்று, நளினி Vijayakanth. அதில் பாட்டுலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆனா என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் ஏத்துதானே ஆகணும்னு ஒரு பொசிஷன்ல நான் இருக்கேன்.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
எம்ஜிஆர் அடுத்து நாங்க இவரை தான் ரொம்ப தங்கமா நினைச்சிருக்கிறோம். இங்கே ஜோடி நான் போறேன் தேடி.
என் பேர் கோபிகா. நான் பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கிறேன். திருநங்கையிலே கலைமாமணி விருது பெற்ற திருநங்கை நான். மேடை பாடகி. எனக்கு ஐயானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே அவரை பிடிச்சிருக்குது. அந்த விதத்தில் எங்களை நாங்கள் மட்டும் வேற விலக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவரை நேராக வந்து சந்திக்கணும் உயிரை கிடைப்பேன்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன், அது பார்க்க முடியல. இந்த குளத்தை தான் அவரை பார்க்க ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மனிதனாக வாழ்ந்தால் அவரை மாதிரி வாழணும். அவரை மாதிரி வாழ முடியாதவங்க அவர் மாதிரி நினைச்சாலே, இவர் மாதிரி இருக்கணும்னு மனசார நினைச்சாலே போதும், அவங்க நல்ல மனிதர் ஆயிடுவாங்க. மனிதனா இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு ஐயா வாழ்ந்துட்டு போயிருக்கிறாரு. அவர் இருந்து எல்லாரையும் வாழ வச்சாரு. மேலே போய் எல்லாரையும் வாழ வைப்பாரு. அந்த நம்பிக்கை கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்குது. அதனால அவருடைய பாடலை லைன் பாடுறேன்.
கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவதே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவதே. சின்னமானி மாங்குயிலே ஓ மனசுல என்ன குறை, பெத்தாத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையாலும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. ஏ கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவதே. கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதென்னா ஏதோ நடக்கும் என்ன பேச்சு. ஈசான மூலையிலே லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர சொல்லி பேசுது. மாமா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலத்திலேயே. ஏ மாமா மாமா ஒன்னு தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள வந்ததெந்த கோலத்திலே. எல்லையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவனி அல்லவா, தந்தை தாயென என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா. ஊசி புயல் வீசி அந்த சூரியன் சாய்வதில்லை, நூறு முறை வந்தோ நீ எப்பவும் தோற்றதில்லை. உந்தன் அன்பை நான் பார்க்கையில் எந்தன் கண்ணில் நீர் வார்த்தது. வெள்ளையாய் மனம் பிள்ளையாய் குணம் கொண்டவனி அல்லவா, தந்தை தாயென என்னை தாங்கிய தெய்வமும் நீ அல்லவா.
நான் வந்து கேப்டன் அண்ணா இல்லாத ரொம்ப மிஸ் பண்றேங்க. நாங்க கேப்டன் அண்ணாவை பாக்குறதுக்கு வந்து நாங்க திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறோங்க.
அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து வானத்தை போல படம் ரொம்ப பிடிக்குங்க. சின்ன கவுண்டர் பிடிக்குங்க. அவர் எப்படி இதா இருக்கிறாரோ அதே மாதிரிதான் படத்துல எப்படி நடிக்கிறாரு அதே மாதிரிதான் நேர்மையாவும் இருந்திருக்கிறாரு. அவர் இல்லாத இப்ப நாங்க ரொம்ப எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க அண்ணா.
எஸ்வி ஸ்வேதா. நாங்கள் பட்டாளம்லேருந்து வரோம். எனக்கு கேப்டன் தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். அவர் உதவி பண்ணுறதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவர் எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போடுவார். எல்லாருக்குமே நிறைய உதவி பண்ணியிருக்காரு. படிக்கிறதுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எங்கள் தாத்தா மாதிரியே இருக்காரு. அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஹலோ, நான் Vijayakanth ரசிகை. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேலூர் மாவட்டத்தில் அந்த அக்காவை கல்யாணம் பண்ணி நீங்கள் வந்திருக்காங்க. நான் அவங்க ஊர். அவரை ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஏழைங்களுக்காக உதவி பண்ணுவார். அவரை பற்றி பேசணுன்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை எனக்கு. அவரை மறக்கவே முடியல. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல மேடம்.
மாலா என் ஃப்ரெண்டு. நாங்கள் ரெண்டு பேரும் Vijayakanth ரசிகங்க. அவருடைய படம்லாம் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். அவர் பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பழைய ஆள் அவர் மாதிரி. எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்தே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவர்
அவர் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்னா என்ன படம் சொல்றீங்க?
நளினி கூட நடிச்சிருப்பார் ஒரு பழைய படம் ஒன்று, நளினி Vijayakanth. அதில் பாட்டுலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன், அன்பாலை சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
இங்க பக்கத்துல இருந்து சென்னையில இருந்தாங்க வர்றேன். எனக்கு Vijayakanth சார் ரொம்ப பிடிக்கும். ஒரு அண்ணனா எனக்கு பிடிக்கும். ஒரு சார்ன்றதை விட எனக்கு ஒரு அண்ணனா எனக்கு பிடிக்கும். ஒரு இடத்துக்கு என்னால இங்க வர முடியல. என்ன வர முடியாத ஒரு பொசிஷன்ல நான் இருந்தேன். இப்ப வந்து ஆனா என்னால ஏத்துக்க முடியல. இருந்தாலும் ஏத்து தானே ஆகணும்ன்ற ஒரு பொசிஷன்ல நான் இருக்கேன். என்ன பண்றது தெரியல. ஆனா எந்த நேரமும் இப்போ நான் சின்ன படத்துல எனக்கு அவரை பிடிக்கும். அவரோட ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து இந்த படம் இந்த நாள் வரைக்கும் நான் அவர் படத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். So Vijayakanth is great man. அவர் எப்பவுமே சக்சஸ்ஃபுல் தான் எல்லாத்துலயுமே. அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும். அதுக்காக நான் எப்பவுமே இறைவன்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Thank you so much.
அவரை நேர்ல பாத்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு இல்லை. என் பேர் நிரஞ்சனா அப்படி சொன்னாலே அவருக்கு தெரியும். அவர் ஆத்மா சாந்தி அடையும். Thank you so much.
ரொம்ப
நான் வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா வந்து எவ்வளோ பேருக்கு அண்ணா நன்மை செஞ்சிருக்காரு. அதுக்காக நான் தான் இப்போதான் எல்லாமே பார்த்தேன். அவரை பற்றி படம் பார்ப்பேன், ஆனாலும் இவ்வளோ இவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது.
Amman கோயில் கிழக்காலே.
ஆனாலும் இந்த இழப்பு வந்து அவங்களால இல்லை, நிறைய ரசிகர்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதது.
நாளைக்காக.
இருந்தாலும் ஆண்டவர் தான் எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் அவங்க பிள்ளைகளுக்கும் அவங்க மனைவிக்கும் ஆண்டவர் இப்ப இருக்கிறத காட்டிலும் 1000 மடங்கும் பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தரணும்னு ஆண்டவர்கிட்ட நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் சுமதி, நான் வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரேன்.
ஆ.
எங்களுக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நடிப்புலையும் சரி உழைப்புலையும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். எம்ஜிஆருக்கு அடுத்து நாங்கள் இவரை தான் ரொம்ப தங்கமாக நினச்சிருக்கிறோம். அவர் நடிச்ச படத்துல சொக்க தங்கம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ட்ரை பண்ண நேரில் பார்க்க முடியல, கடைசியில் ஒரு கல்லறைக்கு வந்து பார்க்கறது தான் எங்களுக்கு தெரியும். அவங்க ஃபேமிலிக்கு நாங்கள் ரொம்ப ஆழ்ந்த அழுத்தம்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேமும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். அம்மன் கோயில் கிழக்கால படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் பாட்டு எல்லா படமும் ஒண்ணு கூட விடாம எல்லாம் பார்ப்பேன் நான். அது சார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாருக்கு முன்னாடி பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. ஆனா பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கல. அதுதான் சின்ன மணி குயிலே நல்ல வரும் மயிலே இங்கே ஜோடி ஒரு தேடி இங்கே ஜோடி இல்லாம கேட்டாக்கா பதில் சொல்லாம குக்கு என்ன கூவ
நான் போவேன். தேனடி கண்மணி கண்மணி
பதில் சொல்லி சொல்லி
சின்ன
மணி குயிலே மெல்ல வரும் மயிலே எங்கே ஜோடி.
இருக்கின்ற தாரக மந்திரத்தினுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு இந்த 28ஆம் நாளை எட்டி இருக்கிறது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தமிழகத்திலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், மறைந்தார்கள். ஆனால் வாழ்ந்தால் வாழ்ந்தார், மறைந்தார். புரட்சி கலைஞர் கேப்டனுடைய மறைவு இன்று 28ஆம் நாளை எட்டிய பிறகும் கூட நீங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவு கூட்டம். இன்னும் 2 மணி நேரத்தை தாண்டி அந்த கூட்டம் அவரை வழிபட்டு சென்று விட்டு பின்பு அவருக்கான உணவு தேவைகளை எங்களது இயக்கம் சார்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். விஜய் கணேசன் அவருடைய முன்னிலையிலும் உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் தலைமை கழகத்துடைய பேச்சாளர் என்ற அடிப்படையிலே இந்த கோரிக்கையை நான் முன்வைக்கிறேன். தமிழக அரசு அதை தயவு கூர்ந்து ஏற்று அந்த கேப்டனுடைய அந்த நடிகர் சங்க கட்டடத்திற்கு கேப்டனுடைய பேர், அதாவது கேப்டன் அபார்ட்மெண்ட் என்பதை தெரிவித்துக் கொள்ள வணக்கம்.